தமிழ் வெப்துனியா வாசகர்களுக்கு வணக்கம். அஜித் மகள் அனோஷ்காவை ஜெயலலிதாவாக மாற்றிய ரசிகர்கள். நடிகர் அஜித் குமாரின் மகள் அனோஷ்காவின் பிறந்த நாள் இன்று. இதனையொட்டி மதுரையை சேர்ந்த அவரது ரசிகர்கள் சிலர் ஒட்டியுள்ள போஸ்டர் ஒன்று பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அனோஷ்காவின் பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் மதுரை முழுவதும் பிரம்மாண்ட போஸ்டர்கள் ஒட்டியுள்ளனர் அஜித் ரசிகர்கள். அதில் போஸ்டரில் அனோஷ்காவை ஜெயலலிதா கெட்டப்பில் சித்தரித்து அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளனர். அதில் ஜனவரி 3 பிறந்த நாள் காணும் எதிர்கால தங்க தாரகையே வாழ்க பல்லாண்டு என குறிப்பிட்டுள்ளனர் அஜித் ரசிகர்கள். மேலும் அனோஷ்காவின் பிறந்த நாளை கொண்டாடும் அஜித் ரசிகர்கள் ட்விட்டரில் HBDPrincessAnoushkaAjith என்ற ஹேஷ்டேகை உருவாக்கி அதனை இந்தியா முழுவதும் ட்ரெண்ட் ஆக்கி உள்ளனர். விஜய் 62 படத்திற்கு போட்டோஷூட் நடத்திய விஜய். ஏ.ஆர்.முருகதாஸ் விஜய் கூட்டணி விஜய் 62 படத்திற்காக மூன்றாவது முறையாக இணைந்துள்ளது. இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்கிறது. ஹீரோயினாக கீர்த்தி சுரேஷ் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளார். இப்படத்தில் காமெடியனாக யோகி பாபு நடிக்கவிருக்கிறார். கிரீஷ் கங்காதரன் ஒளிப்பதிவு செய்ய ஸ்ரீகர் பிரசாத் எடிட் செய்கிறார். விஜய் 62 படத்திற்கு இசைப்புயல் ஏ.ஆர். ரஹ்மான் இசையமைக்க இருப்பதாக படக்குழுவினர் சார்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் AVM ஸ்டுடியோவில் நடந்த போட்டோஷூட் புகைப்படம் மற்றும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் தீயாய் பரவி வருகிறது. இதில் விஜய் மிகவும் ஸ்டைலிஷாக காணப்படுகிறார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற பல வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்க கமெண்ட்டுகளை எங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.